வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. பாரத மணித்திருநாடு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தினம் ஒரு தேவாரம் என்ற பகுதியை பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையிலே இன்று 21வது தேவாரமாக இடம்பெறுவது திருஞான சம்பந்தரின் தேவாரம். அது அவர் ஞானப்பால் உண்டு பாடிய முதற் பதிகத்தில் 4வது பாடலாக அமைந்துள்ளது. அதாவது உமையம்மையோடு வந்து சிவபெருமான் அவருக்கு ஞானப்பால் ஊட்டி அவருக்கு பாடும் ஆற்றலை கொடுத்தார். அப்போது யார் உனக்கு பால் கொடுத்தார்கள் என்ற தந்தையின் வினாவிற்கு அடையாளம் காட்டும் விதமாக இந்த பதிகத்தை பாடினார் திருஞான சம்பந்தர். அந்த பாடல் இதுதான். விண்மகிழ்ந்த மதில் எய்ததும் அன்றி விலங்கு தலை ஓட்டில் உன்மகிழ்ந்து பழி தேறியே வந்தனது உள்ளம் கவர் கள்வன் மண்மகிழ்ந்த அரவம் மலர் கொன்றை மலிந்த வரை மார்பில் பெண்மகிழ்ந்த பிரம்மாபுரம் மேவிய பெம்மானிவன் அன்றே. வானத்தில் பறந்து திரிந்து கொண்டு கோட்டைகளை தனியே கட்டிக்கொண்டு பறக்கின்ற கோட்டைகளை கட்டிக்கொண்டு எல்லோருக்கும் துன்பத்தை கொடுத்து அதிலே மகிழ்ச்சி கொண்ட திரிபுரர்களை சிரித்து புறமரித்த சிவபெருமான் பிரம்மன் பொய் சொன்னதற்காக அவருடைய தலையை கிள்ளி அது தன் கையோடு ஒட்டிக்கொள்ள அதை பிச்சை பாத்திரமாக ஏற்று பிச்சை எடுத்து பெருமை பெற்ற சிவபெருமான், என் உள்ளத்தை கொள்ளை கொண்ட கள்வனாகிய சிவபெருமான், பாம்பையும் கொன்றை மலர் மாலையையும் ஒன்றாக கருதி மார்பிலே அணிந்திருக்கும் சிவபெருமான், பெண்ணாகிய உமாதேவி அவள் மகிழ அவளை தனக்கு இடப்பாகத்தில் வைத்து பிரம்மாபுரத்தில் மேவியிருக்கின்ற சிவபெருமான் அவர்தான் எனக்கு உமையம்மையுடன் வந்து ஞானப்பால் கொடுத்தார் என்று அடையாளம் காட்டுகிறார். இந்த பாடலை இன்னொரு முறை சொல்லி பார்ப்போமா? விண்மகிழ்ந்த மதில் எய்ததுமன்றி விலங்கு தலை ஓட்டில் உன்மகிழ்ந்து பழி தேறியே வந்தனது உள்ளம் கவர் கள்வன் மண்மகிழ்ந்த அரவம் மலர் கொன்றை மலிந்த வரை மார்பில் பெண்மகிழ்ந்த பிரம்மாபுரம் மேவிய பெம்மான் இவன் அன்றே. மீண்டும் ஒரு முறை சொல்லி பார்ப்போமா? விண்மகிழ்ந்த மதில் எய்ததுமன்றி விலங்கு தலை ஓட்டில் உன்மகிழ்ந்து பழி தேறியே வந்தனது உள்ளம் கவர் கள்வன் மண்மகிழ்ந்த அரவம் மலர் கொன்றை மலிந்த வரை மார்பில் பெண்மகிழ்ந்த பிரம்மாபுரம் மேவிய பெம்மானிவன் அன்றே. மீண்டும் ஒரு முறை சொல்வோம். விண்மகிழ்ந்த மதில் எய்ததுமன்றி விலங்கு தலை ஓட்டில் உன்மகிழ்ந்து பழி தேறியே வந்தனது உள்ளம் கவர் கள்வன் மண்மகிழ்ந்த அரவம் மலர் கொன்றை மலிந்த வரை மார்பில் பெண்மகிழ்ந்த பிரம்மாபுரம் மேவிய பெம்மான் இவன் அன்றே. இது போன்ற தேவார பாடல்களை கேட்டு மகிழ பாரதமணி திருநாடு சேனலை தொடருங்கள் என்று உங்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நாளையும் நாம் திருஞான சம்பந்தரின் அடுத்த பாடலை இந்த பதிகத்தில் பார்க்கலாம். எனவே தொடர்ந்து பாரதமணி திருநாடு சேனலை தொடருங்கள் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.